பச்சை கற்பூரம் இருக்குல்ல, இப்போ அதை பற்றி தான் தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கோம்.
ஆமா. ஓகே.
பச்சை கற்பூரம் இது வந்து சாமி கிட்ட வைப்பாங்க, தெய்வீக அம்சம் உள்ளது பச்சை கற்பூரம். இவ்வளோதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நிச்சயமா.
இதுல மருத்துவ குணம் இருக்கா?
நிச்சயமாக இருக்கு.
சொல்லுங்க.
நம்ம சித்த மருத்துவத்துல சித்தர்கள் என்ன சொல்வாங்கன்னா, எந்த ஒரு விஷயமுமே மருத்துவம், உடல் நலம், ஆன்மீகம் எல்லாத்தையும் சம்பந்தப்படுத்தி தான் கொடுத்துருப்பாங்க.
ம். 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 ம்.
எல்லாமே உள்ளடக்கியது தான் நம்ம சித்த மருத்துவம்னு சொல்வோம்.
ம்.
இப்ப ஜோதிடமும் இதனோட சேர்ந்ததுதான், யோகமும் இதனோட சேர்ந்ததுதான். அப்படி ஒரு மூலிகைய நம்ம ஆன்மீக ரீதியாகவும் பயன்படுத்தலாம், மருத்துவ ரீதியாகவும் பயன்படுத்தலாம். ஸோ அப்படி ஒரு விஷயம்தான், உன்னதமான ஒரு விஷயம்தான் இந்த பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்றது. நீங்க சொன்ன மாதிரி மேம், அது தெய்வீக தன்மை இருக்கக்கூடியது, தெய்வீக ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடியது.
ம்.
நம்ம பிஸ்னஸ் பண்றவங்கலாம் பார்த்தோம்னா இந்த பணப்பெட்டியில இது வைப்பாங்க. ஸோ வீட்டுல செல்வம் சேரக்கூடிய இடத்துல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே சேர்த்து வைக்கிறது நம்ம வழக்கத்துல இருக்கு.
ஆமா. ஆமா, அதுதான் எனக்கும் தெரியும்.